சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
பாம்பன் சுவாமிகளை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்க. பிறப்பன் வலசை என்ற ஊரில் ராமநாதபுரத்துக்கிட்ட பிறந்தவர் பாம்பன் சுவாமிகள். அவருக்கு சின்ன வயசுலேருந்தே முருகன் மேலே ரொம்ப பக்தி இருந்தது. அதனால் ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்த உடனே ஒரு கிணத்துக்குள்ளே போய் உக்காந்துட்டார். எனக்கு நீங்கள் சாப்பாடு ஒரு பக்கெட்டில் வச்சு மேலே ராட்டினத்தில் அனுப்புங்க, நான் வேணும்னா எடுத்துக்குவேன், இல்லைன்னாக்கா நீங்கள் மேலே இழுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே உட்காந்து அப்படியே தவம் பண்ணிக்கிட்டே இருந்தார். அவருக்கு முருகனுடைய தரிசனம் கிடச்சிது. அவர் சொன்னார், எனக்கு அருணகிரிநாதர் நக்கீரன் அவங்களோட சேர்த்து நீ தரிசனம் கொடுக்கணும், பக்தர்கள் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு. அதே மாதிரி அருணகிரி அந்த மூணு பேரும் வந்து அவருக்கு தரிசனம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் எல்லா இடங்கள்லேயும் போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருந்தார். முருகனை பற்றி பாடுறது எல்லாம் செஞ்சிட்டே இருந்தார். நல்ல ஸ்காலர். ஆனால் அவர் எழுதுனது எதுவுமே யாருக்கும் புரியாது. ஏன்னா அந்த காலத்து தமிழ் இல்லையா. அதனால் தகராலய ரகசியம்னு ஒரு புக்கு அவர் எழுதினார். பரிபூர்ணானந்த போதம்னு ஒன்று எழுதினார். இதெல்லாம் நாளடைவில் பரவலாக பரவலை. அவர் சொன்னது ரொம்ப சிம்பிள் தான். நம்முடைய நெஞ்சத்தில் ஒரு குகை இருக்குது, அந்த தகராலயத்தில் தான் முருகப்பெருமான் இருக்கான், அதுதான் தகராலய ரகசியம்ன்றது. இப்படி அது பாப்புலர் ஆகலை. ஆனால் அவர் பாடினதில் வந்து பஞ்சாமிரத வர்ணம்னு ஒன்று இருக்குது. அதாவது முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுற போது ஐந்து பொருள்களால் அபிஷேகம் பண்ணுற மாதிரியும், ஒவ்வொரு பொருளில் அபிஷேகம் பண்ணுற போதும் அவரே டியூன் போட்டார், வேறு வேறு டியூனில். பாடுங்க நாலு நாள் வரை.
பால். இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனுஞ்சத மகன் சதா வியன் கொடம்பியர்களும் பொனாடு உறைந்த புங்கவர்களும் கெடா தின்றுங் கொன்றையணிந்தோனார் தந்தந்தின் திரளும் செய்யாம் மென்றன் சொந்தமினும் தீதே தின்றங்கங்கனி கண்டோயாம். தயிர். கடித்துணருன்றிய முகிற்குழலும் குளிர்கலை பிறையென்றிடு நுதற்றில கன்னிகள் காசுமையா இளமாமகனே களங்க இந்துவை முனிந்து நன்கது கடந்து விஞ்சிய முகம் சிறந்தொளி காலையிலா விழிமாமருகா விரிசிறி அணி மார்பா.
நெய். வஞ்சஞ்சூதொன்றும் பேர் துன்பஞ்சங்கடமண்டும் பேர் மங்கும் பேய் நம்பும் பேர் துஞ்சும் புன்சொல் வழங்கும் பேர் மான்கணார் பினார்த்த மாலினா ஆர் மதியது கெட்டு திரிபவர் தித்தி பிணமது துய்த்து சொல்பவர் இச்சித்தீ மனமுயிருட்கச் சிதைத்துமே நுகதின துக்க குணத்தினோர் வசையுறு தொட்ட சினத்தினோர் மடிசொலமித்த சுருக்குளோர் வலியேறிய கூரமுளோருதவா நடுவேதுமிலாரழிவார் களவோர் மனமலரடியினை விடுபவர் தமையின் நனைகிடையினை விடுவது சரியில்லையேல் தொண்டர்கள் பதி சேராய். சர்க்கரை. மாத முந்தினம் வாரமும் திதியோகமும் பல நாள்களும் படர்மாதிரந்திரிகோள் களும் கடல் வேணும் அன்பர்கள் வானலந்தர வர்ச்சலமது செய்யுமருள் குணா சிறந்த விற்பனரகக்கணா மற்புய அசுரரை ஒழித்தவா அனந்த சித்துரு எடுத்தவா. தேன். சூலதரனாராட ஓதி மகளாட நனி தொழுபூத கணமாட ஹரியாட அயனோடு தூய கலை மாதாட மானளினியாட உயர் சுரரோடு சுரலோக பதியாட வெளியேறு சூகை முகனாராட மூரி முகனாட ஒரு தொடர் ஞாழி மிசையூறு மழுவாட வசுவீர சூலி பதிதானாட நீல நமநாட நிரு சுசினார இரையாட வலிஜானிருதியாட ஹரிஹர மகனோடி.
இந்த மாதிரி ஐந்து பொருள்களுக்கு ஐந்து டியூன் போட்டுட்டு அந்த பாட்டு பாடிக்கிட்டே அபிஷேகம் பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு வேளை இது கூட ஜனங்களுக்கு புரியாமல் போனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு சிம்பிளிஃபைடு வெர்ஷனாக ஒரு நாமாவளி மாதிரி பண்ணார். ஓம் சண்முக பதையே நமோ நம.
ஓம் ஷண்முகபதயே நமோ நமக. ஓம் ஷண்மதபதயே நமோ நமக. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமக. ஓம் ஷட்க்ரீடபதயே நமோ நமக. ஓம் ஷட்கோணபதயே நமோ நமக. ஓம் ஷட்கோசபதயே நமோ நமக. ஓம் நவநிதிபதயே நமோ நமக. ஓம் சுபநிதிபதயே நமோ நமக.
ஓம் நரபதிபதயே நமோ நமக. ஓம் சுரபதிபதயே நமோ நமக. ஓம் நடச்சிவபதயே நமோ நமக. ஓம் ஷடஹரபதயே நமோ நமக. ஓம் கவிராஜபதயே நமோ நமக. ஓம் தபராஜபதயே நமோ நமக. ஓம் இக பரபதயே நமோ நமக. ஓம் புகழ்முனிபதயே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதயே நமோ நமக. ஓம் நய நய பதயே நமோ நமக. ஓம் மஞ்சுளபதயே நமோ நமக. ஓம் குஞ்சரிபதயே நமோ நமக. ஓம் வல்லீபதயே நமோ நமக. ஓம் மல்லபதயே நமோ நமக. ஓம் அஸ்திரபதயே நமோ நமக. ஓம் சஸ்திரபதயே நமோ நமக. ஓம் ஷஷ்டிபதயே நமோ நமக. ஓம் இஷ்டிபதயே நமோ நமக. ஓம் அபேதபதயே நமோ நமக. ஓம் சுபோதபதயே நமோ நமக. ஓம் வியூகபதயே நமோ நமக. ஓம் மயூரபதயே நமோ நமக. ஓம் பூதபதயே நமோ நமக. ஓம் வேதபதயே நமோ நமக. ஓம் புராணபதயே நமோ நமக. ஓம் பிராணபதயே நமோ நமக. ஓம் பக்தபதயே நமோ நமக. ஓம் முக்தபதயே நமோ நமக. ஓம் அகாரபதயே நமோ நமக. ஓம் உகாரபதயே நமோ நமக. ஓம் அகாரபதயே நமோ நமக. ஓம் விகாசபதயே நமோ நமக. ஓம் ஆதிபதயே நமோ நமக. ஓம் பூதிபதயே நமோ நமக. ஓம் அமாரபதயே நமோ நமக. ஓம் குமாரபதயே நமோ நமக. ஓம் குமாரபதயே நமோ நமக.
உங்களுக்கெல்லாம் தேவராயன், பாலன் தேவராயன் எழுதிய கந்த சஷ்டி கவசம் தெரியும். சேலத்தில் சாந்தானந்த சுவாமிகள்னு அவர் எழுதின ஸ்கந்தகுரு கவசம் தெரியும். அதே மாதிரி பாம்பன் சுவாமிகள் ஒரு கவச்சம் எழுதியிருக்கார். இதே மாதிரி அதுக்கு சண்முக கவச்சம்னு பேர். ஆதியாய் அந்தமாய் கொஞ்சமாக
அண்டமாயவனியாகி அரியுணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி எண்டிசை போற்ற நின்ற எண்ணருளீசனான திந்திரள் சரவணத்தான் தினமுமென் சிரசை காக்க.
இப்படி சிரசுனா தலை. இப்போது தலையிலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு பார்ட் ஆஃப் the பாடியாக முருகன் என்னை இந்த பாட்டு காப்பாற்றணும், அந்த பாட்டு காப்பாற்றணும். இதுக்கு வந்து கேசாதி பாதம்னு பேர். கடவுளை கும்புறதுல ரெண்டு வழி இருக்குது. ஒன்று பாதாதி கேசம், பாதத்தில் ஆரம்பித்து இங்கே வரைக்கும் வர்றது. இன்னொன்று கேசாதி, தலையில் ஆரம்பித்து பாதம் வரைக்கும் வர்றது. கணைக்கால் முழங்கால் கதிர்வேல் காக்கன்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி. அவருக்கு ஒரு தடவை எலும்பு முறிவு ஏற்பட்டுடுது. அப்போது மெட்ராஸில் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்லையோ ஜிஹெச்லேயோ அவரை கொண்டு போய் வைக்கிறாங்க. அவர் படுத்த படுக்கையாக இருக்கார், ரொம்ப நாளாக ஆகும் க்யூர் ஆகிறதுன்னு சொல்லிடுறாங்க. அப்போது அவர் முருகனை நினச்சிக்கிட்டு ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கார். அவருடைய கனவுல முருகன் வர்றாரு. வந்துட்டு ஒரு ஐரன் ராடை முட்டு கொடுத்து எந்த இடத்துல உடஞ்சோ அதை அவர் எப்படி டாக்டருங்கெல்லாம் ஆர்த்தோ டாக்டருங்கெல்லாம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு போயிடுறாரு. மறுநாள் டாக்டருங்க வந்து எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த வேல் இருக்கு இல்லையா, முருகன் முட்டு கொடுத்து வச்சுட்டு வந்து அதோட அவருக்கு ஹீல் ஆகிப்போச்சு. அதனால் இனி கூட அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த வார்டில் அந்த படம் எப்படி அதுக்கு ஹீல் ஆச்சுன்றதை மாட்டி வச்சுருப்பாங்க. நிஜமாகவே நடந்த ஒரு நிகழ்ச்சி. இப்படி அவர் முருகனை பற்றி பிரச்சாரமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். லாஸ்ட்டில் இங்கே திருவான்மியூர் இருக்கு இல்லையா, அங்கே பாம்பன் சுவாமிகளை அடக்கம் பண்ணோம். அவங்க என்ன பண்ணாங்க, அவர் என்னை அடக்கம் பண்ணிட்டு என் மேலே முருகன் சிலையை வைங்க அப்படின்னு சொன்னார். ஸோ இங்கே உங்களுக்கு தெரியும் இல்லையா, திருவான்மியூர் இப்படி டேர்ன் பண்ணிங்கன்னாவே வந்துடும் பெசநகர் அந்த சைடு போகிற போது. அங்கே கீழே அவரை உட்கார வச்சுருக்காங்க, மேலே முருகனுடைய சிலையை வச்சுருக்காங்க. இதெல்லாம் பேசிக்காக அவரை பற்றிய விஷயங்கள். இது ஒரு பிறவியில் வர்ற விஷயம் இல்லை. அவர் எங்கேயோ ராம்நாட்டில் பிறந்தவர். அவருக்கு தியானம் பண்ணணும்னு தோணும், கிணத்துக்குள்ளே போய் உட்காரணும். முருகன் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்றான் தரிசனம், அவருக்கு ஏன் கொடுக்குறான்? இப்படி எல்லாத்துக்கும் முற்பிறவிகளுடைய வாசனைகள் காரணமாக இருக்கும். அவங்க இதுக்கு முன்பிறவிலையும் இதே மாதிரி முருகனை கும்பிட்டு பூஜையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த வாசனைகளினால் இந்த பிறவிலையும் அவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வருகிறது. அதனால கடவுளுடைய அந்த பண்டு ரீதி చేసిన కొలువు అయ్యాன்னு தியாக பிரம்மம் சொல்றார். நம்ம முன்பிறவிகள் ஏதாவது புண்ணியம் பண்ணியிருப்போம், அதை பார்த்து நம்மளை கொஞ்சம் காப்பாற்று அப்படின்னு. அந்த வகையில் அவருக்கு அருள் கிடைச்சது. இதெல்லாம் பேசிக்காக அவரை பற்றிய டீட்டெயில்ஸ். இப்போத்துக்கு அவர் எழுதுனதில் இந்த சண்முகப்பதிய நமோ நமோவும் பஞ்சாமிர்த வர்ணமும் தான் மக்களிடத்தில் இருக்குது. மற்ற புக்கெல்லாம் வந்து அவ்வளோ பாப்புலராக கிடையாது. கேள்விகள்.
Question from Kalyana Krishnan Ravishankar. Vinayagar பெரும்பாலும் பிரம்மச்சாரியாகவே அறியப்படுகிறார். ஆனால் அவருக்கும் திருமணமாகி இரு மனைவியர், பிள்ளைகள் இருப்பதாக சில புராணங்கள் கூறுகின்றன. விநாயகப் பெருமானுக்கு சித்தி புத்தி என்ற இரு மனைவியர்களும் அவர்களுக்கு லாபம் சுபம் ஆகிய இரு மகன்கள் இருப்பதாகவும் அவை எடுத்துரைக்கின்றன. ஒருமுறை விநாயகப் பெருமான் பூலோகத்திற்கு வந்தபோது அங்கு ரக்ஷாபந்தன் என்னும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் பெண்கள் அனைவரும் தங்கள் சகோதரர்களுக்கு கயிறு கட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனை கண்ட விநாயகரின் மகன்கள் தங்களுக்கு கயிறு கட்ட ஒரு சகோதரி இல்லையே என்று வருந்தினர். பின்னர் தங்களுக்கு ஒரு சகோதரி வேண்டும் என்று தந்தையிடம் வேண்டினர். விநாயகர் தன்னுடைய மகன்களுக்கு அவர் கேட்ட வரத்தை அவர்கள் கேட்ட வரத்தை அளித்தார். அதன்படி ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சந்தோஷி என்று பெயரிட்டார். அவரே சந்தோஷி மாதா. அந்த குழந்தை பார்வதியின் சக்தியையும் லக்ஷ்மி தேவியின் செல்வத்தையும் சரஸ்வதி தேவியின் கல்வி சிறப்பையும் பெற்று திகழ்ந்தது. வட இந்தியாவில் பலரும் வழிபடும் ஜெய் சந்தோஷி மாதா பற்றி விளக்கவும்.
அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர், அவரவர் தத்தமதறிவகை சென்று அடைய நின்றனரே, அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. அதனால் உனக்கு எப்படி புரியுதோ அப்படி பார்த்துக்கோ. ஆனால் நிஜம் என்னென்னா, கடவுள் உன்ன மாதிரி ஏன் எல்லாம் இருக்க மாட்டான், என்ன மாதிரி இருக்க மாட்டான். அவன் ஒளி வடிவானவன். நீ பார்க்குற அந்த கோலங்கள் எல்லாமே வந்து ஜனங்களுடைய கற்பனை தான். இப்போ ராஜா ரவிவர்மா ஒரு பெரிய ஓவியர். அவர் அம்பாளை சிவனெல்லாம் வரைகிற போது அவர் எப்படி ஒரு கற்பனையில் பார்க்குறாரோ அந்த மாதிரி வரைவார். ஆனால் நிஜமாக நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, ஒரு மயில், மயில் மேலே ஒரு ஓம் இருந்தால் அதுதான் முருகர். அதே மயில் மேலே எப்படி கையை வச்சுக்கிட்டு ஃபேஸில் ஒரு ஓமு, இந்த நெஞ்சு கிட்ட ஒரு ஓம், டபுள் ஓம் இருக்கும், அதான் பிள்ளையாருன்னு சொல்லக்கூடியது. இப்போ நீ வந்து சினிமா பார்த்துப்புட்டு பிள்ளையாருன்னா தும்பிக்கை ஆட்டிக்கிட்டு அவையே அப்படின்லாம் சொல்லணும்னு நினச்சா அதெல்லாம் செட் ஆகாது. ஒருவேளை ஔவையாருக்காக முருகன் வந்திருந்தான்னா அங்கே ஆடு கீடு மேய்ச்சின்னுக்கிற ஒரு பையன் இல்லையா, அவனுடைய உடம்புக்குள்ளே வந்திருப்பார். அவைக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கறதுக்காக அவர் வந்திருப்பார், அவ்வளோதானே தவிர கடவுள் என்பது உனக்கு புரியணும்னா தெய்வம் மனுஷ ரூபேன ஒரு மனித வடிவத்தில் வருகிறது. அதனால தான் ராமாயணம் எழுதிய கம்பர் ராமனை பற்றி எழுதுகிற போது மானுடம் வென்றது அம்மா அப்படின்னார். மானுடம்னா மனுஷன், அவன் ஒரு மனிதனாக பிறந்து தர்மங்களை எல்லாம் காப்பாற்றி இந்த உலகத்தில் நல்லது கெட்டது எல்லாத்தையும் அவனும் அனுபவித்து இந்த உலகத்தில் நேர்மையாக ஒரு வழிமுறையை காட்டிட்டு போனான் அப்படின்றது. ஸ்ரீராம விக்கிரவான் தர்ம, ஸ்ரீராமன் என்ற விக்கிரகத்தினால் நீ அறிந்து வைக்கிற ஆள் தர்மத்தை கடைபிடித்தவன், தர்மத்தின் பிரதிபிம்பம்னு அர்த்தம். நீ பார்த்த கிருஷ்ணர், நீ பார்க்கிற இயேசு, நீ பார்க்கிற புத்தர், நீ பார்க்கிற ராகவேந்தர், நீ பார்க்கிற ஸ்ரீடி paramacharyar எல்லாம் மனுஷன்.
எங்கே பிறந்தாங்கன்னு தெரியும், யாருக்கு பிறந்தாங்கன்னு தெரியும், எங்கே வாழ்ந்தாங்கன்னு தெரியும் இல்லையா? எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதனால் உன்னை பொறுத்து மாத்திரம் நம்பிக்கை இருந்தால் அவங்கெல்லாம் கடவுள். உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா மகான்கள், அவ்வளோதான். You have the prerogative to accept them as Mahatmas or mahaan. ஆத்மா நீ, அவங்க மகாத்மாஸ், உத்தமமான ஆத்மாக்கள். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன், அவங்களாம் நீ கடவுள்னு நம்பலாம். உன்னோட ஃபெய்த்து தான். ஆமென்றுரைக்கில் ஆமேயாம், அலதென்றுரைக்கில் அலதேயாம், நன்றே நம்பி குடி வாழ்க்கை நமக்கு எங்கென்னே பிழைப்பம்மா. இருக்குதுன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை. இந்த ஆராய்ச்சியெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு? எதுக்களாலும் எடுத்த மொழியாலும் சோதிக்க வேண்டாம், மிக்கு பரந்துள்ளன் ஜோதியான் புகின் அழகில்லை. அதனால் ஜோதி மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற ஒளி வடிவங்கள் தான் கடவுள்கள். நான் எல்லா கடவுளையும் ஒளி வடிவத்தில் காட்டிட்டேன். அவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு உனக்கு சயின்டிஃபிக் கான்க்ரீட் எவிடன்ஸ் கூட கொடுத்துட்டேன். உனக்கு நம்பிக்கை இருந்தால் நீ புத்தனையும் இயேசனையும் நேராக கடவுள்னு நம்பின்னு போ, எனக்கு ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. சுத்தோதனன் மாயாவதி ரெண்டு பேரும் லும்பினின்னு ஒரு இடத்துக்கு போய் கேம்பில் இருக்காங்க. அப்போது ஒரு யானை அந்த அம்மாவுடைய கர்ப்பத்துக்குள்ளே நுழையிற மாதிரி அவங்களுக்கு ஒரு காட்சி கிடைக்குது. அப்படி பிறந்து தான் சித்தார்த்தனாக இருந்தவன் புத்தனாக மாறினான் இல்லையா? நீங்கள் பார்க்குற எல்லோரும் அப்படி தானே. இப்போ போன வாரமாக இன்னும் கூட ராகவேந்திர சினிமா பார்த்துருப்பீங்க. இங்கே அவர் இங்கே தானே பிறந்தார், சிதம்பரத்துக்கு பக்கத்தில் புவனகிரியில் தான் பிறந்தார். ஒரு சரஸ்வத் பிராமண குடும்பத்தில் பிறந்தார். ரொம்ப வறுமையிலெல்லாம் இருந்தார். எல்லாம் பார்க்குறீங்க நீங்கள். அதனால் யாராக இருந்தாலும் அவங்க எல்லாரும் உங்களை மாதிரி என்ன மாதிரி உலகத்தில் வந்தவங்க. அப்போ வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். எப்படி வாழணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நாலு பேருக்கு ஒரு மாடல்ன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யார் வாழ்கிறாங்களோ அவங்க தெய்வத்துக்கு இணையாக வைப்ப வைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அதனால் உனக்கு எப்படி தோணுதோ அப்படி பிடிச்சிக்கோ. நான் தான் சொல்லியிருக்கேன், கடவுள் என்பவன் ஒளி வடிவானவன். அவனுக்கு உன்ன மாதிரி கண்ணுக்கு அது வாய் மூக்கு இதெல்லாம் கிடையாது. இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து அந்த தெய்வத்தை யார் வந்து யாசித்தானோ இல்லையா, அந்த தெய்வத்தை யார் பூஜை பண்ணினானோ அவனுடைய லைஃப் இல்லையா அது இருக்கும். அதாவது not that God is you know in that form. இந்த கடவுளை உபாசித்த ஒரு மனிதன் இருப்பான். இப்போ ரத்தனகிரியில் ஒரு சாமி இருக்கிறாரு. அவர் கீழ்மின்னலில் ஒரு கிராம மணிக்கார பையன், எலக்ட்ரிசிட்டி போர்டில் தான் வேலை செய்தார். அவர் பேர் சச்சிதானந்தம். அவருக்கு ஞானம் கிடைக்க வேண்டிய நேரம் வந்தது. அதனால் ஐயர்கிட்ட மலை மேலே போய் ஐயரை கற்பூரம் காட்டுன்றாரு. இல்லை மூலையரை கற்பூரன்றாரு. பூ அவன் அவனுக்கே ஒன்றும் இல்லை, எனக்கு என்ன கொடுக்க போகிறான்றாரு. அப்போ முருகனுடைய கை அசைஞ்ச மாதிரி அவருக்குள்ளே ஒரு எனர்ஜி வந்த மாதிரி அப்படியே ஆண் கத்தின்னு போய் போட்டு இந்த பேண்ட் ஷர்ட்லாம் தூக்கி போட்டு முருகன் மேலே இந்த துண்டை கோமணமாக கட்டின்னு உக்காந்துட்டாரு.
ஸோ இப்போது நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்லேருந்து அந்த இடத்துல உட்காந்துட்டு கோயில் திருப்பணி, ஏதோ ஆஸ்பத்திரி, ஸ்கூலு எல்லாம் கட்டின்னு உட்காந்துன்னுக்கிறார் அவர். நீ அவரை முருகன்னு நம்பினா அதில் எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அந்த எனர்ஜி இல்லையா, அந்த சிலைக்குள்ளே இருந்த எனர்ஜி இவருக்குள்ளே வருது. இப்போ இவரை வச்சுக்கிட்டு ஏதோ ஜனங்களுக்கு வாக்கு கொடுக்கறது, அதுக்கு ரெண்டு ரூபா வாங்குறது, பதினோரு ரூபா வாங்குறது, அதில் வர்ற வசூலெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கோயில் கட்டுறது, குளம் வெட்டுறது, இதெல்லாம் அவர் செய்கிறார். அது எனர்ஜின்னு நம்புறதும் இல்லை முருகனே இவருடைய உடம்புக்குள்ளே இருக்கான்னு நம்புறதும் உன்னுடைய நம்பிக்கையை பொறுத்த விஷயம். அப்படி தான் எல்லாருமே. சாந்தானந்த சுவாமி இருந்தார். அவர் வந்து ஜட்ஜி சதாசிவ பிரம்மேந்திராளுடைய பரம்பரையில் வந்தவர். அதுக்கடுத்து சேந்தமங்கலம் அவதூத சுவாமிகளுக்கு சிஷ்யனாக வந்தார். அவங்க குரு சொல்லிட்டார், நம்மெல்லாம் திகம்பரர்கள், துணி இல்லாமல் சுற்றணும், நீ ஜனங்க நடுவில் போய் கோயிலெலாம் கட்டின்னு இதெல்லாம் பண்ணால் செட் ஆகுது, அதனால் நீ சன்னியாச ட்ரெஸ் வச்சுக்கணும். ஒரு தாடியெல்லாம் வச்சு ஜடா முடியெல்லாம் வச்சுன்னு காவியெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தார். அவர் சேந்தமங்கலத்தில் கோயில் கட்டிக்கிறாரு, தாம்பரங்கட்டை கட்டியிருக்கிறாரு, ஸ்கேல சேலத்தில் ஸ்கந்தாசிரமம் கட்டிக்கிறாரு, புதுக்கோட்டையில் கட்டிக்கிறாரு. நீ அவரை புவனேஸ்வரின்னு நினைக்கிறதுல எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அவருடைய பேக்ரவுண்ட் இதுதான். அந்த மாதிரி இந்த உலகத்தில் வருகிற யாரும் கூட மனிதர்கள் தான். அவங்க பூஜை பண்ணுறாங்க. எந்த உபாசனா மூர்த்தி அவங்க பூஜை பண்ணுறாங்களோ அது அவங்கக்கிட்ட இருக்குது. அதில் அந்த உபாசனா மூர்த்தியினுடைய பலத்தில் இவங்க செய்கிற பூஜையில் மக்களுக்கு நாலு நல்லது செய்கிறாங்க. அதை வச்சு ஏதோ ஒரு திருப்பணியெல்லாம் செய்கிறாங்க. அந்த ஸ்பிரிட் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இல்லைன்னா ஒரு சாதாரண ஆள் எப்படி ஒரு கிராம மணிக்கார பிள்ளை இவ்வளோ பெரிய கோயில் ஸ்கூல்லாம் கட்ட முடியும் இல்லையா? எப்படி வாக்கெல்லாம் கொடுக்க முடியும்? அதனால் எல்லாம் கரெக்ட் தான். இப்படி பார்த்தா அப்படி, அப்படி பார்த்தா அப்படி.
Question from Govindan sir. Yakshini தேவதைகள் யக்ஷர்களின் பெண்பால் என்று கூறப்படுகிறது. இந்த யக்ஷினி தேவைகளை தேவதைகளை வசியம் செய்ய முடியும் என்றும் அதன் மூலம் அவற்றை நல்ல காரியங்களை செய்ய பயன்படுத்த முடியும் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அதே சமயத்தில் தவறான காரியங்களுக்கு அவற்றை பயன்படுத்தினால் வசியம் செய்தவரையே அவை அழித்துவிடும் என்றும் கூறப்படுகிறது. இது சரிதானா? தேவலோக பிரிவினரான யக்ஷினி தேவதைகளை ஒரு சாதாரண மனிதனால் பூஜை புனஸ்காரங்கள் மூலம் வசியம் செய்வது சாத்தியம்தானா?
உங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருக்கிறானுங்க, அவங்கெல்லாம் யார்? நீங்கள் தான். அவங்க ஐஏஎஸ்ஸு, ஐஎஃப்எஸ்ஸு, ஐஆர்எஸ் எல்லாம் படித்தானுங்க. இல்லை ஏதோ ஒரு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதினானுங்க. B D O, R D O, D R O, assistant collector, senior collector, government secretary ஆகி போயிடுறாங்க. இப்போ தேவர்கள் யார்? நீங்கள் தான். தானமும் தவமும் தாம் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே.
வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவர் வானோரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அப்போ கடவுள் என்பது வேறு, தெய்வம் என்பது வேறு, தேவர்கள் என்றது வேறு. இப்போ இந்த தேவர்கள் யார்? மனிதர்களில் தானம் தவம் யார் நிறைய செஞ்சாங்களோ அவங்க தேவர்கள் ஆயிடுறாங்க, அவ்வளோதான். அதனால் அவங்களுக்கும் தேவைகள் எல்லாம் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு மந்திரம் சொல்கிறது, அவங்களுக்கு படையல் போடுறது, அவங்களுக்கு சில பேர் வந்து ருத்ர தேவதைகள் பேர் அதுக்கெல்லாம் பலி கொடுக்குறது, இந்த மாதிரியான பழக்கங்கள்லாம் அப்படி தான் வந்தது. அதனால் தேவர்களில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. கந்தர்வர்கள்னு இருக்கிறாங்க. அவங்க வேலை என்ன, இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வச்சுன்னுட்டு தேவர்கள் பாடுறது டாயின் டாயின். அதுக்கடுத்து கின்னரர்கள், கிம்புரர்கள், யட்சர்கள், யட்சினிகள், இந்த மாதிரி எத்தனையோ பிரிவுகள் அதில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ததாசு தேவதைகள்னு ஒன்று இருக்குது. இந்த ஐயருங்கெல்லாம் போய் yagam பண்ண உடனே அவன் மந்திரம் சொல்லுவாரா, பக்கத்தில் உக்காந்துலாம் ததாஸ்து அப்படின்வாங்க. அதெல்லாம் எதுக்காகன்னா நிஜமாகவே அப்படி ஒரு தேவதைகள் இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் போகிற போது யாரையாவது நீ நல்லா இருன்னு சொன்னால் அது மேலே ததாஸ்துன்னு சொல்லி போகுமா. அதே நீ யாருக்கானா வந்து திட்டின சாபம் கொடுத்தேன்னா அதுக்கும் ததாஸ்து சொல்லிட்டு போடுவான். அதே மாதிரி கந்தர்வர்கள்னு உண்டு. அவங்க என்ன பண்ணுவாங்க, இது வரைக்கும் யாருக்கிட்டேயும் வந்து செக்ஸ் பண்ணாத ஒரு கன்னி பொண்ணு இருந்தாக்கா அவள் போகிற போது அவங்க மைண்டில் அவள் வந்துட்டாள்னா அவளை உள்ள நுழைஞ்சிடுவாங்க, அவளுடைய பாடிக்குள்ளே நுழைஞ்சிருவாங்க. அவளுக்கே தெரியாது. அந்த உள்ளே இருந்துக்கிட்டு அவன் பாட்டுக்கு அவளை என்ஜாய் பண்ணிக்கிட்டே உட்காந்துருப்பான். இவளுக்கு என்னவோ நடக்குது நம்ம உடம்புலன்னு தெரியும், ஆனால் என்ன நடக்குதுன்னு தெரியவே தெரியாது. இந்த மாதிரி நடக்குதுன்னு நீ நம்புறியா? அந்த காலத்துலன்னு இல்லை, இந்த காலத்துலேயும் அப்படியெல்லாம் இருக்குது. இது தேவர்கள் இவங்கெல்லாம். அதனால் அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் உண்டு. இப்போ மகேந்திரகிரி இந்த மாதிரி காட்டுக்கெல்லாம் நம்ம போகிறோம், அங்கெல்லாம் இந்த மாதிரி இருப்பாங்க, அவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க கண்ணுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியறது தெரியாமல் போகிறது உங்கள்கிட்ட எவ்வளோ தவம் இருக்குதுன்றதை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, நீ எங்கேனா உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்கிற போது காலில் ஜல் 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 ஜல்னு சத்தம் கேட்கும். அப்போ அவங்க அந்த பக்கம் போகிறாங்கன்றது தெரியும் உனக்கு. அவங்க கால் கொலுசு சத்தத்தை வச்சு நீ கண்டுபிடிக்கலாம். நீ வந்து கண்ணை மூடிக்கிட்டு அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனால் அந்த ஜல் ஜல் நின்று போயிட்டு ஒரு டூ மினிட்ஸு சிரிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படிலாம் இருக்குது. அதனால் தேவர்கள் என்பவர்கள் glorified human, they get to their post with their penance and good deeds. நீ கூட தேவராகலாம். நீ கூட பூஜையெல்லாம் பண்ணியானா உனக்கு கூட ஏதோ ஒரு போஸ்ட் கொடுப்பாங்க. எப்படி ஒரு ஆஃபீஸுன்னா பியூனு, கிளர்க்கு, ஹெட் கிளர்க்கு அப்படியெல்லாம் இருக்குதோ அந்த மாதிரி இந்த தேவதைகள்லேயும் கூட சின்ன தேவதைகள் பெரிய தேவதைகள்னு இருக்குது. சில குட்டி தேவதைகள்லாம் இருக்குது இல்லையா, சின்ன தேவதைகள். அதுக்கெல்லாம் நீ ஒரு முப்பதாயிரம் மந்திரம் சொல்லி ஒரு படையல், ஒரு உளுந்து வடை, சக்கரை பொங்கல் அந்த மாதிரி, அதுக்கு தியான ஸ்லோகத்தில் இருக்கும் என்ன படைக்கணுன்ட்டு. ஸோ அதை நீ படித்தேன்னா அது நீ சொல்கிறதெல்லாம் கேட்கும். இந்த மாதிரி ஒன்று.
அதே மாதிரி இந்த காதில் சொல்கிறது இருக்குது, சில தேவதைகளுக்கெல்லாம் அது உண்டு. இப்போ நீ உட்கார்ந்து இருப்ப, அது உனக்கு கண்ட்ரோலில் இருக்குதுன்னா யாருன்னா வந்தால் சொல்லும், இந்த வந்திருக்கா பாரு, மொழியார் வந்திருக்கிறாரு, துண்டு போட்டுன்னு ஒருத்தர் வர்றாரு பாரு மொழியார் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது அது சொல்கிறது உனக்கு தெரியும், ஆனால் இவங்களுக்கு தெரியாது. அப்போ இவங்க உள்ள நுழையும் போது நம்ம என்ன சொல்லுவோம், வாங்க மொழியாருன்னு. அவர் எப்படி அதெல்லாம் baba கரெக்டாக தெரிஞ்சுன்னு. இல்லை இப்படிலாம் இருக்குது மொழியார் அது பார்த்துக்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த ஜோசியம் மாந்திரிகம்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுக்கு படையல் போட்டு அதை ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் தேவர்கள். இது போக பித்ரு தேவதைகள்னு வேறு இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கம்மி. அது என்னன்னாக்கா இந்த பெரிய ஆளுங்க யாருன்னா இறந்து போயிருப்பானுங்க இல்லையா, அவங்களுக்கு வேண்டிய படையல் தேவசம்லாம் பண்ணி அதுங்களை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது. இந்த மாதிரியும் ஆகிறது உண்டு. ஒருத்தன் படியேறி வர்றான்னா அந்த காதில் சொல்லும், இந்த எச்ச தேவத்தை யட்சினி தேவத்தை யாரோ சொல்லும், இந்த மாதிரி வந்து நிற்கிறாரு, அந்த ஆள் பேர் இது, அவருக்கு இந்த மாதிரி குழந்தை இல்லைன்னு வந்து நிற்கிறாருன்னு சொல்லிட்டு உனக்கு தான் எல்லாம் சொல்லிட்டாங்களே. அதனால் அவர் வந்த உடனே நீ ஏதோ எல்லாம் ஞானத்தில் பார்த்து சொன்ன மாதிரி கண்ணை கண்ணை முடிக்கின்னு எல்லாம் சொல்லிக்கினே போயின்னு இருப்பேன். இதெல்லாம் தான் நடக்குது. அதனால் தேவையில்லாத வேலை இதெல்லாம். இந்த மாதிரி மெட்டீரியலைஸ் பண்ணுறது, இதில் போய் நீ மாட்டிக்கினேன்னா அதிலே தான் இருப்ப. ஒரு ஞானபரமான ஆன்மீகத்துக்கு உன்னால் வரவே முடியாது. ஞானம்ன்றது இதெல்லாம் தாண்டி வர்றது.
Chandrachud Shiva Shankara Parvati Ramana ನಿನಗೆ ನಮೋ ನಮೋ, ರಮಣ ನಿನಗೆ ನಮೋ ನಮೋ, ರಮಣ ನಿನಗೆ ನಮೋ ನಮೋ. குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.